ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹ ஓம். ஸ்ரீயக்காந்தாய கல்யாண நிதயே நிதயேர்த்தினாம் ஸ்ரீ வெங்கடநிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். குரு பிரம்மா குருர் விஷ்ணு குருர்தேவோ மகேஸ்வரः குருர் சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. 4 ஆகஸ்ட் சண்டே, ஞாயிற்றுக்கிழமை, பானுவாசரம். அன்னைக்கு தான் சர்வ அமாவாசை அப்படின்னு சொல்லக்கூடிய ஆடி அமாவாசை. 4ஆம் தேதி இன்னைக்கு ஆடி அமாவாசை. பாரத தேசத்தில் சனாதன தர்மத்தில் இருக்கக்கூடிய இந்துக்கள் எல்லோரும் தங்களுடைய பித்திருக்கள் முன்னோர்களை கருத்தில் கொண்டு முன்னோர்களுக்காக எள்ளு, ஜலம், பிண்டங்கள் இத்தியாதிகளை கொண்டு அவர்களை பூஜித்து வரக்கூடிய சமயத்தில் இதுவும் ஒன்று, ஆடி அமாவாசை. ஒவ்வொரு மாசமும் அமாவாசை வருது. ஆடி அமாவாசை சிறப்பு, தை அமாவாசை சிறப்பு, மகாலய அமாவாசைங்கக்கூடிய புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையும் சிறப்பு. இந்த 3 நாள்லையும் பொதுவாக திதின்னு சொல்லக்கூடிய திவசம்னு சொல்லுவாங்க. அது திவசம்ங்கிறது நாள்னு அர்த்தம். திதிங்கிறது சூரியனுக்கும் சந்திரனுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய அந்த டிகிரி, ஒரு குறிப்பிட்ட கணக்கு, ஜோதிஷ கணக்கு இருக்கு. சூரியன்கிறவர் அப்பா, சந்திரன் அப்படிங்கிறவங்க அம்மா. நம்ம உடம்புல ஓடக்கூடிய ரத்தம் அப்படின்னு பார்த்தோம்னா அது யாருனால வந்தது அப்படின்னா அம்மாவனால தான் வந்தது. ஏன்னா அம்மாட்டேன்னு தான் பால் குடிச்சு நம்ம எல்லாரும் இந்த அளவுக்கு நம்மளுடைய வளர்ச்சி அதை வச்சு தான் இருக்கு. உள்ளே இருக்கக்கூடிய அஸ்தின்னு சொல்லக்கூடிய இந்த எலும்பு இருக்கு இல்லையா, அது எலும்பு எல்லாமே போன்ஸ்ன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். அந்த எலும்பு எல்லாமே அப்பா கொடுத்தது. இந்த ரெண்டு பேரும் தங்களுடைய அன்பின் வெளிப்பாடாக ஒன்று சேர்ந்து இந்த உலகத்துக்கு ஈன்று கொடுத்து அவர்களை படிக்க வைத்து குழந்தைகளாக உருவெடுத்த அப்புறம் அவங்கள படிக்க வச்சு தவழ்ந்த போது பால் கொடுத்து கீழே விழாமல் பார்த்து பாதுகாத்து படிக்க வச்சு கல்யாணமும் பண்ணி அவங்க வாழ்க்கை சிறப்பாக அமையறதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய பெற்றோர்கள். அந்த பெற்றோர்களுக்கு அவங்க இல்லாத சமயம், அவங்க இல்லாத சமயம்னா அவங்க போன பிறகு, அவர்கள் காலத்திற்கு பிறகு இந்த ஆடி அமாவாசை இன்னைக்கு தர்ப்பணாதிகள் எள்ளு ஜலம் இதை விடணும்.
நம்மளுடைய வழக்கம் போல எப்படி அந்த அன்னமாவோ ஒரு சாதத்தை வெடிச்சு அதை அன்னமா பக்குவமாக போடலாம், இல்லை பருப்பில் பிசைஞ்சு போடலாம். அது ஒரு பிண்டமாக பிடிச்சி அன்னைக்கு அவங்கள அப்பா அம்மாவை நினச்சி அதை நம்ம வைக்கணும். இது ஆடி அமாவாசைக்கு உள்ளது. இந்த ஆடி அமாவாசைக்கு ஏன் சிறப்பு அப்படின்னா, ஆடி மாசத்துக்கே மிகவும் சிறப்பு. என்ன சிறப்பு அப்படின்னா, தேவர்கள் தூங்கக்கூடிய மாதம் இந்த மாதம் ஆரம்பிக்கிறது. ஆடி ஆஷாடம்னு சொல்லக்கூடிய நட்சத்திரத்தில் சந்திரனும் கர்க்கடக கடகம் அப்படிங்கக்கூடிய ராசி, அந்த ராசியில சூரியன் தொடர்தும் இந்த ஆடி அமாவாசைங்கிற சிறப்பான ஆடிங்கக்கூடிய மாசத்தினுடைய முதல் நாள் அன்னைக்கு தான். இது சூரியன் ராசியை தொட்டதுன்னா அது சூரியமானம், சந்திரன் நட்சத்திர தொட்டதுன்னா அது சாந்திரமானம். அன்னைக்கு இந்த தட்சிணாயன புண்ணிய காலம் அப்படிங்கிறக்கூடிய காலம் வருது. தட்சிணாயனம் உத்தராயணம்ங்கிறது என்னன்னா, சூரியன் வடக்கு நோக்கி நகர்வதும் சூரியன் தெற்கு நோக்கி நகர்வதும் உத்தராயணம் தட்சிணாயனம்னு பெயர். இந்த தட்சிணாயனம் சொல்லக்கூடிய தெற்கு நோக்கி நகரதுனால வடபுலத்தார்னு நம்மளுடைய சங்க இலக்கியங்களையே சொல்லியிருக்கு, தென் புலத்தார்னு சொல்லியிருக்கு. வடபுலத்தார் அப்படின்னு யார் பார்த்தோம்னா தேவர்கள், ஈசன், பிரம்மா, விஷ்ணு அவர்கள்லாம் இருக்காங்க. தென்புலத்தார் அப்படின்னா இந்த உடம்பை வச்சு இங்கேயே இருந்து அனுபவிச்சு இதுக்கப்புறம் போறவங்க, அவங்களுடைய சூக்ஷ்ம அப்படின்னு கண்ணுக்கு தெரியாத ரூபமா பித்ரு ரூபமா அவங்க தெற்கு பகுதியில இருக்காங்க தென்புலத்தார். இந்த தை மாச அமாவாசை அது உத்தராயணம் அன்னைக்கும் வெகு சிறப்பாக கூடிய ஆடிங்கக்கூடிய தட்சிணாயன புண்ணிய காலம், அதனுடைய சிறப்பாக இருக்கக்கூடிய அந்த ஆடி மாசத்திலேருந்து ஆடி ஆவணி புரட்டாசி ஐப்பசி கார்த்திகை மார்கழி இந்த 6 மாசம், இந்த 6 மாசத்திலையும் வரக்கூடிய அந்த முதல் அமாவாசை ஆடி அமாவாசை. தை அமாவாசை உத்தராயணத்துல முதல் அமாவாசை, ஆடி அமாவாசை தட்சிணாயனத்துல முதல் அமாவாசை. அதனால இது மிகவும் சிறப்பு. அன்னைக்கு காலம்பரை எழுந்து குளிச்சுட்டு நம்ம வீட்டில் பெற்றோர்களுடைய படம், மூதாதையர்களோட படம் இருந்தால் அதை தொடச்சி அதுக்கு பூவெல்லாம் வச்சு ஊதுபத்தி இதெல்லாம் தேங்காயெல்லாம் அதுக்கு நைவேத்தியம் பண்ணி, அதுக்கப்புறம் ஒரு 10, 10:30 மணிக்கு மேலே நம்மளால் முடிஞ்சது ஒரு குளக்கரையில் போய் ஏதாவது ஒரு ஐயர் இருந்தாருன்னா அவர்கிட்ட போய் இது மாதிரி அவங்களுடைய பேரெல்லாம் சொல்லி அந்த குளக்கரையிலையும் நதிக்கரையிலையும் அந்த தர்ப்பணாதிகள், அந்த எள்ளு ஜலம் இதெல்லாம் இறைச்சி தர்பையை வச்சு பவித்திரம் போட்டுட்டு சங்கல்பம் பண்ணி இறைக்கணும். பிண்டாதிகள்லாம் அதை இருந்தால் பண்ணணும். அவருக்கு நம்மளால் முடிஞ்ச தட்சிணை கொடுக்கணும். அன்னைக்கு நம்மளால் முடிஞ்சது யாருக்காவது அன்னதானம் அன்னைக்கு பண்ணலாம். அவங்களுடைய ஞாபகார்த்தமாக யாருக்காவது அன்னதானம் பண்ணுறதா இருந்தால் அன்னைக்கு அவங்களுக்கு பண்ணணும். ஸோ அன்னைக்கு இருக்கக்கூடிய ஆடி அமாவாசை 4ஆம் தேதிக்கு காலம்பரை எழுந்து குளிச்சுட்டு சுவாமிகிட்ட விளக்கேற்றி அவங்கவுங்க வீட்டு சம்பிரதாயப்படி என்ன குல வழக்கம் இருக்கோ அதை அதன் பின்னாகவே எல்லாமே செய்து அன்னைக்கு பிண்டாதிகள் இதெல்லாம் வச்சு குளத்தங்கரையில் போய் தர்ப்பணம் பண்ணணும். இதை பண்ணிட்டு அன்னைக்கு முக்கியமானது சில விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க. அன்னைக்கு அமாவாசைங்கும் போது பொதுவாக எண்ணெய் தேய்ச்சி குளிக்கக்கூடாது. எண்ணெய் தேய்த்து குளித்தல் அன்னைக்கு கூடாது. வாசனை திரவியங்கள் அதெல்லாம் அன்னைக்கு பூசிக்கக்கூடாது. வெறுமனை குளிக்கலாம், விளக்கேற்றிக்கலாம், அதை பண்ணிக்கணும். அன்னைக்கு சாத்வீகமான உணவுன்னு சொல்லக்கூடிய மற்ற வெஜிடேரியன் ஃபுட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை மட்டும் அன்னைக்கு உணவில் சேர்த்துக்கிறது நல்லது. ஒருவேளை மட்டும் அன்றைக்கு அவங்களுடைய ஞாபகார்த்தமாக அவங்களுக்கு படையெல்லாம் வச்சுட்டு அதனுடைய சேஷம்னு சொல்லக்கூடிய அதனுடைய மிச்சம் அவங்களுடைய ஆசீர்வாதம் அதை சாப்பிட்டுட்டு அன்னைக்கு இரவு பொழுது ஏதாவது கொஞ்சமாக அன்னம் இல்லாமல் சாதம்ங்கிறது இல்லாமல் அன்னைக்கு ஏதாவது கொஞ்சமாக சாப்பிட்டுக்கணும். வேஷ்டி தான் கட்டிக்கணும், வஸ்திரம் தான் கட்டிக்கணும். விபூதி, குங்குமம், அவங்களுடைய சந்தனம், அவங்களுடைய நாமம், திருமண், இந்த மாதிரி அவங்களுடைய சம்பிரதாயம் என்னவோ அதை இட்டுண்டு கோயிலுக்கு குளக்கத்து கரையில் போய் சுவாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணி முன்னோர்களை பிரார்த்தனை பண்ணி அன்னைக்கு நாளில் நம்மளுடைய முன்னோர்களை நினைத்து அவங்களுக்கு இதெல்லாம் செஞ்ச அப்புறம் அவங்கள்ட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். நம்மளுக்கு என்ன பிரார்த்தனை இருக்கோ அவங்க கண்டிப்பாக வந்து நிறைவேற்றுவாங்க. அது நம்மளுடைய கலாச்சாரத்தினுடைய நம்பிக்கை. அது கண்டிப்பாக பிரத்யட்சமாக பார்க்கக்கூடியதும் அது கண்டிப்பாக நடக்கும். ஒரு குழந்தை பிறக்கிறது, ஒரு கல்யாணம் ஆகிறது, ஒரு வீடு வாங்குறது, எந்த ஒரு பிரார்த்தனையாக இருந்தாலும் மானசீகமாக அவங்கள்ட்ட இந்த மாதிரி இந்த அனுஷ்டானம்னு சொல்லக்கூடிய இந்த மாதிரி இந்த பித்திருக்களுக்கு பண்ணி அவங்களுக்கு படையல் பண்ண அப்புறம் அவங்கள பிரார்த்தனை பண்ணி அவங்களுக்கு ஒரு நமஸ்காரமும் பண்ணணும். வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் பண்ணால் நல்லது. அப்புறம் குழந்தைங்களெல்லாம் கூப்பிட்டு அவங்களுக்கு அக்ஷதை போட்டு ஆசீர்வாதம் பண்ணணும். காலம்பரை சாப்பிட்றதுக்கு முன்னாடி காக்கா அப்படின்னு சொல்லக்கூடிய காக்காக்கு கொஞ்சோண்டு அன்னம் போடணும். சாயரக்ஷை சாயங்காலம்னு சூரியன் அஸ்தமனம் ஆகிடும். சூரியன் வந்தோன்னே இருட்டு வரும். இருட்டு வந்தோன்னே அன்னைக்கு பண்ணக்கூடிய மிச்சம் அது இருக்கும் இல்லையா, அந்த சாதத்தில் கொஞ்சோண்டு நாய்க்கு கொஞ்சோண்டு அதை கண்டிப்பாக போடணும். பசுமாடுக்கு புல் வாங்கி கொடுக்கறது, இதெல்லாம் சில விஷயங்கள்லாம் இருக்குது. அகத்திக்கீரை வாங்கி கொடுக்கறது, இதெல்லாமும் பண்ணலாம். பசுமாடுக்கு பண்ணக்கூடியது வசதி தான். காக்காக்கும் நாய்க்கும் அன்னைக்கு கடைசி உணவு நாய்க்கு, முதல் உணவு காக்காக்கு. அந்த காக்காக்கு போட்ட அப்புறம் நம்ம அவங்கள முன்னோர்களை நமஸ்காரம் பண்ணி இந்த படத்துக்கு நேராக நமஸ்காரம் பண்ணி கற்பூரம்லாம் காமிச்சு ஒத்துன்ட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டுக்கலாம். அன்றைக்கி ஒரு வேளை உணவு. இதை நம்ம பண்ணோம் அப்படின்னா அவங்களுடைய பரிபூர்ணமான ஆசீர்வாதங்கள் நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நாம் நினைத்தது, நாம் பிரார்த்தனை செய்தது கண்டிப்பாக நடக்கும்.